Thaiveedu, ஜனவரி 2025. பெரு வனாந்திரங்களை கொறிக்கும் இரும்பு பற்கள். எழுதி வாசிப்பவர் சதீஸ் செல்வராஜ். காடுகளை வெட்டி சாய்க்காதீர்கள். பழங்குடியினரான நாங்கள் இதுபோன்ற வளர்ச்சியை எதிர்பார்க்கவில்லை. எங்கள் பல்பொருள் அங்காடிகள் மூடப்படாமல் இருக்க, எங்கள் பிரதேசங்களை பாதுகாக்க நாங்கள் போராடுகிறோம். காடுதான் எங்களுக்கு சூப்பர் மார்க்கெட் என்று குமுறும் ஒரு பெருநாட்டு பழங்குடி ஆணின் அபயக்குரலை கேட்க கிடைத்தது. அந்த அபயக்குரல் பெருவின் விசாலமான வனாந்தரத்திற்கு உள்ளிருந்தே ஒலித்து கொண்டிருந்தது. அந்த அபயக்குரலின் பக்கம் எனது தேடலை தொடங்கும் போது பெருநாட்டின் மரங்களை கொறித்து தின்னும் பல இரும்பு பற்களை காண கிடைத்தது. பெரு என்பது தென்னமெரிக்காவில் மேற்கில் உள்ள ஒரு நாடாகும். இதன் வடக்கில் ஈக்வடார், கொலம்பிய நாடுகளும், கிழக்கில் பிரேசில் நாடும், தெற்கில் சிலி மற்றும் பொலிவியா நாடுகளும் உள்ளன. தென்கிழக்கே பசிபிக் பெருங்கடல் உள்ளது. இந்த நாட்டில்தான் உலகிலேயே மிகப்பெரிய ஆறான அமேசான் பாய்கிறது. அதுபோலவே அமேசான் பெருங்காடும் இதில் உள்ளடங்கியிருக்கிறது. பெரும்பாலான பெருவியன் பிரதேசம் ஆண்டிஸின் கிழக்கு பகுதியில் அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த பகுதியில் 5% பெருவியர்கள் மட்டுமே வாழ்கின்றனர். பெருவியன் பிரதேசத்தின் 60% அதிகமான பகுதிகளை அமேசான் மழைக்காடுகளே ஆக்கிரமித்துள்ளன. இது இந்நாட்டின் சிறப்பம்சமாகும். ஆனால் இவ்வாறான வனப்போர்வை வேகமாக அழிக்கப்பட்டு வருவது உலகுக்கே ஆபத்தாக அமைகிறது. பெருவியன் பகுதியில் மனிதர்கள் சுமார் கிறிஸ்துக்கு முன் 9000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளன. பெருவில் இதுவரை அறியப்பட்ட மிக பழைய நாகரிகமாக இருப்பது நோட்டே சிக்கோ நாகரிகமாகும். இது பசிபிக் கடற்கரை பகுதியில் கிறிஸ்துக்கு முன் 3000 முதல் 1800 வரை செழித்திருந்தது. இத்தகைய ஆரம்பகால முன்னேற்றங்களை தொடர்ந்து கவிஸ்னிக், சாவின், பிரகாஸ், மொசிகா, நாஸ்கா, வாரி மற்றும் சிமு போன்ற தொல்பொருளியல் கலாசாரங்கள் தோற்றம் பெற்றன. 15ஆம் நூற்றாண்டில் இன்காக்கள் பெரும் சக்தியாக இவ்விடத்தில் விளங்கியதுடன் ஒரு நூற்றாண்டு காலமாக கொலம்பியாவில் மிகப்பெரிய பேரரசை உருவாக்கினார்கள். ஆண்டியன் சமூகங்கள் விவசாயத்தை அடிப்படையாக கொண்டிருந்ததுடன் நீர்ப்பாசனம் மற்றும் படிக்கட்டு பயிர்ச்செய்கை போன்ற தொழில்நுட்பங்களையும் மேற்கொண்டன. ஒட்டக வளர்ப்பும் மீன்பிடியும் ஏனைய முக்கிய தொழில்களாக இருந்தன. இந்த சமூகத்தில் சந்தை அல்லது பணம் பற்றிய எந்த அறிவும் இல்லாமையால் இவர்களிடம் பண்டமாற்று முறையே இருந்து வந்தது. 1532ஆம் ஆண்டு டிசம்பரில் பிரான்சிஸ்கோ பிசாரோவின் தலைமையிலான போர் வீரர்கள் இன்கா பேரரசர் அதகுவல்பாவை தோற்கடித்தனர். 10 வருடங்களின் பின்னர் ஸ்பானிய மன்னரினால் பெரு உப அரசு நிறுவப்பட்டதுடன் தென் அமெரிக்க குடியேற்றங்கள் பலவற்றையும் இது உள்ளடக்கியிருந்தது. உப அரசராகிய பிரான்சிஸ்கோ டி டொலிடோ 1570களில் நாட்டை மறுசீரமைத்ததுடன் அதன் பிரதான பொருளாதார நடவடிக்கையாக வெள்ளி சுரங்க அகழ்வையும் முதன்மை தொழிலாளர்களாக கூலிப்படையினரையும் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். பெருவியன் தங்கக்கட்டிகள் ஸ்பானிய அரசுக்கு நல்ல வருவாய் அளித்ததுடன் ஐரோப்பா மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற இடங்களுக்கும் நீடித்த ஒரு சிக்கலான வர்த்தக வலையமைப்பிற்கு வழிவகுத்தது. இவ்வாறு இருந்த போதிலும் 18ஆம் நூற்றாண்டு கால பகுதியில் வெள்ளி உற்பத்தி வீழ்ச்சியடைந்தமையும் பொருளாதார பன்முகத்தன்மையும் அரச வருமானத்தை பெரிதும் குறைத்தன. இதன் பிரதிபலிப்பாக அரசு வரியை அதிகரிக்க ஒரு தொடர்ச்சியான பிரகடனங்களாக போர்போன் சீர்திருத்தத்தை இயற்றியதனால் உப அரசானது பிரிவினைக்குள்ளாகியது. புதிய சட்டங்கள் இரண்டாவது டூபாக் அமாரு அவர்களின் கிளர்ச்சியையும் ஏனைய கிளர்ச்சிகளையும் தூண்டிவிட்டதுடன் பின்னர் இவை அனைத்தும் அடக்கப்பட்டன. 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் பெருமளவான தென் அமெரிக்க நாடுகள் சுதந்திர போர்களை எதிர்கொண்ட போதிலும் பெரு ஒரு அரச கோட்டையாகவே இருந்தது. ஸ்பானிய முடியாட்சிக்கான விடுதலை மற்றும் விசுவாசம் என்பவற்றுக்கிடையில் உயரடுக்கானது ஊசலாடி கொண்டிருந்தமையால் ஜோஸ் டே சான் மார்டின் மற்றும் சிமோன் பொலிவார் ஆகியோரது இராணுவ போராட்டங்களின் ஆக்கிரமிப்பின் பின்னரே பெருவிற்கு சுதந்திரம் கிடைக்கப்பெற்றது. இருப்பினும் இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கும் கொள்ளைக்காரர்களிடம் இருந்தும் வனாந்திரங்களை அழிக்கும் கொலைகாரர்களிடமிருந்தும் பெருவிற்கு இன்னமும் விமோசனம் கிடைத்துவிடவில்லை. கடந்த தசாப்தங்களாக சட்டவிரோதமாக மரம் வெட்டுதல் பெருவியன் அமேசானில் கடுமையான பிரச்சினையாக மாறியுள்ளது. உலக வங்கியின் அறிக்கையின்படி 2012 பெருவின் மர ஏற்றுமதியில் 80% சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படுகிறதென மதிப்பிடப்பட்டுள்ளது. இது கட்டுப்பாடற்றது. அமேசானில் உள்ளூர் வருமானத்தை அதிகரிக்கும் முயற்சியில் சிறிய அளவிலான மரம் வெட்டும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள சில விவசாயிகளுக்கு மாற்ற முடியாத ஒப்பந்தங்களை பெருவியன் அரசாங்கம் வழங்கியது. ஆனால் விரைவில் இத்திட்டம் பெரிய முதலாளிகளின் வசமானது. அதனை அடுத்து சட்டவிரோதம் வெட்டுமரத் தொழில் கொடிகட்டி பறக்க ஆரம்பித்திருக்கிறது. 2000ஆம் ஆண்டில் மரம் வெட்டும் துறையை மேம்படுத்துவதற்காக வனவியல் மற்றும் வனவிலங்கு சட்டத்தை பெரு மாற்றி அமைத்தது. இருப்பினும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் பெருவியன் மரத்தொழிலின் நிலைமை மோசமடைந்தது. 2001ஆம் ஆண்டு முதல் பிரேசில் நாடு மகோகனி ஏற்றுமதியை சட்டவிரோதமாக்கியது. மகோகனி என்பது உலகின் மிகவும் மதிப்புமிக்க மற்றும் ஆபத்தான மர வகைகளில் ஒன்றாகும்.
பிரேசிலின் தடையானது பெருவியன் மகோகனி ஏற்றுமதி அதிகரிப்புக்கு காரணமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பெருவியன் அமேசான்களில் சட்டவிரோதமாக மரங்கள் வெட்டப்படுவதை எளிதாக தடுத்து நிறுத்திவிட முடியாத நிலைமை தோன்றியிருக்கிறது. கள்ளத்தனமாக பல டொன் வெட்டுமரங்கள் இலகுவான வகையில் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றமையை அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகளில் இருந்து அறிய முடிகிறது. எவ்வாறு மரங்கள் சட்டவிரோதமாக எடுத்து செல்லப்படுகின்றன என்பதை பற்றி எமக்கொன்றும் தெரியாதென்று பெரு அரசாங்கம் கூறும் கதை வேடிக்கையாகவிருக்கிறது. பல ஆண்டுகளாக பெருவியன் அமைப்பில் உள்ள மிகப்பெரிய குறைபாடு மரம் வெட்டுவதற்கான அனுமதிகளை வழங்குவதாகும் என்று சுற்றுச்சூழல் விசாரணை நிறுவனம் கூறும் கருத்து கவனிக்கத்தக்கது. சட்டவிரோதமாக தங்கம் வெட்டியெடுக்கப்பட்டு வருவதும் காடழிப்பில் பிரதான தாக்கத்தை செலுத்துகின்றது. இன்ட்ரோசீனிக் ஐவே உள்ள நிலையில் 30,000 சுரங்க தொழிலாளர்கள் சட்டபூர்வமாக அனுமதியின்றி செயல்படுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு சட்டவிரோத நிலனை அகழ்வும் பெருநாட்டில் வன அழிப்பில் செல்வாக்கு செலுத்துகிறது. குறிப்பாக பெருவியன் அமேசானியாவின் ஆரோக்கியத்திற்கு ஒரு முக்கியமான அச்சுறுத்தலாக இது விளங்குகிறது. குறித்த நிலப்பரப்பு எண்ணெய் வளம் நிறைந்தது என்றாலும் அங்கு பல கலாசார மரபுகளை பின்பற்றுகின்ற பழங்குடி சமூகங்கள் வாழ்ந்து வருகின்றன. காமிசியா எரிவாயு திட்டம் 88 பழங்குடியினரின் அன்றாட வாழ்க்கையை பாதித்திருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. 2008ஆம் ஆண்டில் மேற்கு அமேசானில் எண்ணெய் தோண்டுவதற்காக 1,50,000 சதுர கிலோமீட்டர்கள் ஒதுக்கப்பட்டன. இன்று அந்த எண்ணிக்கை 7,30,000 சதுர கிலோமீட்டருக்கு மேல் அதிவேகமாக வளர்ந்துள்ளது. நேரடி அழிவு மற்றும் காடழிப்பு பெரும்பாலும் எண்ணெய் மற்றும் எரிவாயு பிரித்தெடுப்பதற்கான அணுகல் சாலைகளை உருவாக்குவதிலிருந்து வருகிறது. காடழிப்பு பூர்வீக பழங்குடியினரின் வாழ்விடங்களை எதிர்மறையாகவும் நேரடியாகவும் பாதித்திருக்கிறது. தவிர அங்குள்ள பல்லுயிர்களின் வாழ்க்கையிலும் காலநிலையிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அத்தோடு சட்டவிரோத காடழிப்பு மேலும் வன்முறை குற்றங்களுக்கும் வழிவகுத்துள்ளன. பிரபல சுற்றுச்சூழல் ஆர்வலர் எட்வின் சோட்டா உட்பட 4 பழங்குடி தலைவர்கள் கொல்லப்பட்ட செப்டம்பர் 1, 2014 அன்று இது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டுவிட்டது. இந்த தலைவர்கள் தமது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி சட்டவிரோத மரம் வெட்டுபவர்களுக்கு எதிராக அரசாங்கத்தின் பாதுகாப்பை கேட்டனர். இதன் மூலம் இவர்களது கொலைக்கு பின்னால் சட்டவிரோத கும்பல் இருப்பது தெளிவாகிறது. 2013 மற்றும் 2023 இடையில் 32 சுற்றுச்சூழல் பாதுகாவலர்கள் பெருவில் தங்கள் நிலங்களை பாதுகாக்கும் முயற்சிகளுக்காக கொல்லப்பட்டனர். பழங்குடியின உரிமைகள் தொடர்பான பழங்குடியின உரிமைகள் அமைப்பான ஐடெசெப் அறிக்கைகள் இத்தகவலை உறுதி செய்கிறது. போதைப் பொருள் கடத்தல், சட்டவிரோத மரம் வெட்டுதல், தங்க சுரங்கம் மற்றும் நிலனை பிரித்தெடுத்தல் போன்ற நடவடிக்கைகள் சுற்றுச்சூழல் பாதுகாவலர்களின் கொலைகளுக்கு பின்னால் உள்ள மோதல்களுக்கான முக்கிய தீப்பொறிகளாகும். மோசமான விடயம் என்னவென்றால், பெருவில் அரசியல் ஸ்திரத்தன்மை, நிர்வாக கட்டமைப்பில் ஊழல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களின் அதிகரிப்பு ஆகியவை மேற்குறிப்பிட்டது போன்று கொலை, அச்சுறுத்தலுடன் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எதிர்காலத்திலும் தொடர்வதற்கு காரணமாகவிருக்கின்றன. பெருவியன் அமேசானில் இயங்கும் செம்பனை மற்றும் கோகா நிறுவனங்கள் பெரு நாட்டின் காடுகள் நிறைந்த பகுதிகளான லொரேட்டோ மற்றும் உகாயாலி ஆகியவற்றில் 2012 மற்றும் 2021 ஆண்டுகளுக்கு இடையில் குறைந்தது 13,000 ஹெக்டேர் காடுகள் மறைவதில் செல்வாக்கு செலுத்தியுள்ளன. சுற்றாடல் தாக்க மதிப்பீட்டின்படி கர்விங் அப் த அமேசான் விசாரணையின் புதிய அறிக்கையில் பெருவியன் அரசின் கண்களுக்கு கீழ் தண்டனையின்றி காடழிப்பு நடந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறான நடைமுறைகள் பெருநாட்டின் பெரும் காடுகளை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளன. 2012 மற்றும் 2018க்கு இடையில் உகாயாலி மற்றும் லொரேட்டோவில் கிட்டத்தட்ட 100% காடழிப்பு சட்டவிரோதமாக நடந்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த 2 தசாப்தங்களாக பெருவில் 2.7 மில்லியன் ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளதாக சுற்றாடல் தாக்க மதிப்பீடு தெரிவிக்கிறது. 2015 மெல்கா குழுமத்துடன் தொடர்புடைய வணிக நிறுவனங்கள் காடழிப்பு குற்றச்சாட்டில் சிக்கப்பட்டன. அதன்படி 2017 பெருவில் சட்டவிரோத காடழிப்பு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட 25 நிறுவனங்கள் லண்டன் பங்குச் சந்தையிலிருந்து நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 2012 மற்றும் 2021 ஆண்டுகளுக்கு இடையில் 6 நிறுவனங்கள் 7600 ஹெக்டேர் காடுகளை அழித்துள்ளன. மண் ஆய்வு அல்லது அமைதியான ஆக்கிரமிப்புக்கான நிலையான சான்றுகள் இல்லாத 571 நிலத்துண்டுகளை கையகப்படுத்தியமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 2015 ஆண்டு முதல் 2018 ஆண்டு வரை 6140 காணிகள் உக்காயாலியில் வழங்கப்பட்டதாக தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் பெறப்பட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகின்றன. இருப்பினும் மண் ஆய்வுகள் 711 வழக்குகளில் மட்டுமே நடத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது மொத்தத்தில் வெறும் 11.5% மட்டுமேயாகும். பெருவில் காடழிப்பு மற்றும் காடு சிதைவு ஆகியவை அந்நாட்டின் பல்லுயிர் பெருக்கத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இது கவலைக்கிடமான விடயமாகும். ஏனெனில் பச்சை வீட்டு வாயுக்கள் அதிகளவில் உமிழப்படுவதற்கும் முக்கிய காரணியாக இருக்கிறது. அதாவது 2014 நாட்டின் மொத்த உமிழ்வுகளில் 36% அதிகமாக பங்களித்துள்ளது. பெரு உலகின் 9வது மிக அதிகமான காடுகளை கொண்ட நாடாகும். மேலும் பிரேசில் மற்றும் காங்கோ ஜனநாயக குடியரசிற்கு அடுத்தபடியாக 3வது பெரிய வெப்பமண்டல மழைக்காடுகளை பெரு கொண்டுள்ளது. 2020 ஆண்டு நிலவரப்படி இயற்கை காடுகளின் மொத்த அளவு 70 மில்லியன் ஹெக்டேர், அதாவது நாட்டின் நிலப்பரப்பில் 54.9% என மதிப்பிடப்பட்டுள்ளது. அமேசானிய வெப்பமண்டல காடுகள் 96.3%, வறண்ட காடுகள் கோஸ்டா பகுதி 3.36% மற்றும் ஆண்டியன் காடுகள் 0.34% ஆகும். தவிர ஏறக்குறைய 3292 ஹெக்டேர் சதுப்பு நிலங்கள் இருக்கலாம் என்றும் தரவுகள் தெரிவிக்கின்றன. உயிரியல் பன்முகத்தன்மை மற்றும் இயற்கை வளங்கள் இரண்டிலும் இந்த காடுகள் உலகின் உயர் ரகத்தில் உள்ளன. அமேசானிய வெப்பமண்டல காடுகளின் பகுதிகள் பழங்குடி சமூகங்கள் வசிக்கின்ற அல்லது பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் சேர்க்கப்பட்டுள்ளன. பெருவில் காடுகளை அழிப்பதால் அமேசான் காடுகள் அதிகம் பாதிக்கப்படுகின்றன. அமேசானிய வெப்பமண்டல காடுகளின் அளவு மற்றும் இழப்பு ஆகியவை சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் வனப்பகுதி மாற்ற கண்காணிப்பு தளத்தால் முறையாக கண்காணிக்கப்படுகிறது. ஏறக்குறைய 26 மில்லியன் ஹெக்டேர் அமேசானிய வெப்பமண்டல காடுகள் 2000 இருந்து மறைக்கப்பட்டுள்ளது. அதாவது வனப்போர்வை 70 மில்லியன் ஹெக்டேராக இருந்திருக்க வேண்டும். மேலாண்மை திட்டம் அல்லது அதிகார வரம்பிற்கு உட்பட்ட அதிகாரத்தின் கீழ் வகைப்படுத்தப்படாத காடுகள் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டன. மொத்தத்தில் பெரு 2001 முதல் 26,000 சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான காடுகளை இழந்துள்ளது. இது எல் சால்வடாரின் அளவை விட பெரிய பகுதியாகும். பெரு காடுகளை அழிப்பதில் உலகில் ஐந்தாவது அதிக விகிதத்தை கொண்ட நாடாகவும் பிரேசில் மற்றும் பொலிவியாவுக்கு அடுத்தபடியாக அமேசானில் மூன்றாவது இடத்திலும் உள்ளது. பெருவில் காலநிலை நெருக்கடியை தூண்டும் வேளாண் வணிகம் என்ற தலைப்பில் வடக்கு மாகாணமான லொரேட்டோவில் 2013 ஆண்டு முதல் 5458 ஏக்கரில் பெரிய அளவிலான கோகோ உற்பத்தியானது 87,040 மெட்ரிக் டன் பசுமை இல்ல வாயுக்களை வெளியிட்டது. இது ஒரு வருடத்தில் சுமார் 69,000 பயணிகளின் வாகனங்களின் எரிபொருள் தீர்ந்து போகும் அளவிற்கு சமனானதாகும். 2004 முதல் 2021 வரை ஏறக்குறைய 1681 ஹெக்டேர் ஆண்டியன் காடுகள் மற்றும் 33,685 ஹெக்டேர் உலர் காடுகள் இழக்கப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. கூடுதலாக 1996 மற்றும் 2016க்கு இடையில் சுமார் 314 ஹெக்டேர் சதுப்பு நிலங்கள் இழக்கப்பட்டன. பெரு நாட்டின் வரலாற்றில் காடழிப்பின் மிக உயர்ந்த அளவு எட்டியது 2020ஆம் ஆண்டிலாகும். மொத்தம் 2,03,722 ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. இது 2019 விட கிட்டத்தட்ட 40% அதிகமாகும். தற்போதைய நிலைமையில் காடுகளின் அழிவு இன்னமும் சரியாக மதிப்பீடு செய்யப்படாமல் இருப்பதுடன் சட்டவிரோதமாக மரம் வெட்டுதல் மற்றும் காடுகளுக்கு தீ வைத்தல் ஆகியவற்றாலே வனாந்திரம் கூடுதலாக வெட்டவெளியாக்கப்படுகிறது. பெரு வனாந்திரங்களில் பெரும்பாலான உள்நுழைவு சட்டவிரோதமானது என்று கருதப்படுகிறது. இது குறிப்பாக அமேசானிய காடுகளில் மகோகனி போன்ற மிகவும் மதிப்புமிக்க மர இனங்கள் வளரும் லொரேட்டோ, உக்கயாலி மற்றும் மாட்ரே டி டியோஸ் பகுதிகளில் அதிகரித்துள்ளது. பெருவில் காடுகள் வேகமாக அழிக்கப்படுவதால் அதிகளவான காட்டுத்தீ சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. விவசாயத்திற்காக நிலத்தை சுத்தப்படுத்த அல்லது கால்நடை வளர்ப்பிற்காக புல் மீண்டும் வளர்வதை ஊக்குவிப்பதற்காக தீயை பயன்படுத்துவதால் காட்டுத்தீ அடிக்கடி தூண்டப்படுகிறது. வறண்ட காலத்தில் இந்த கட்டுப்பாட்டை மீறி வனப்பகுதிக்குள் பரவுகிறது. 2018 மற்றும் 2020க்கு இடையில் ஒவ்வொரு ஆண்டும் 500க்கும் மேற்பட்ட காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் 2013 மற்றும் 2017க்கு இடையில் ஒவ்வொரு ஆண்டும் 20,000 ஹெக்டேர்களுக்கு மேல் எரிக்கப்பட்டுள்ளது. இதுதான் பெரு வனாந்தரத்தின் கதையாகவிருக்கிறது. ஆகவே வனாந்தரத்திற்கு உள்ளே இருந்து எழும் அவலக்குரலிற்கு நியாயமான தீர்வு கிட்ட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நாமும் குரல் கொடுப்போம். நன்றி.